வந்திருக்கின்ற பேராசிரியர் தோழர் தமிழவேல் அவர்களை வருக வருக என புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக வரவேற்கிறேன். திரு சனாவுல்லா அவர்கள், தலைமை கழக பேச்சாளர் அவர்களை மேடை அருகே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம். தோழர் மா ஞானப்பிரகாசம், செயலாளர், மின்வாரிய ஓய்வூதிய சங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் இரா மு சிவானந்தம், உடற்கல்வி இயக்குனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் செவ்வேல், தோழர் செந்தில் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் வர இருக்கின்றார்கள். இப்போது வந்துள்ள தோழர்கள் அனைவரையும் வருக வருக என புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக வரவேற்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வந்திருக்கின்ற தோழர் திருமா விமல் அவர்களை புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் ராஜகுரு செவ்வாத்தூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் நேச்சர் பூயிமு ஸ்டாலின்புரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் செந்தில், புரட்சிகர இளைஞர் முன்னணி போச்சம்பள்ளி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திரு தோழர் ரா கோபிநாதன், புரட்சிகர இளைஞர் முன்னணி வாணியம்பாடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவரையும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக இருகரம் கூப்பி உங்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.